நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கொராலோ டே அமெரிக்காவில் இருந்து பல பரிசுகளையும் அளவற்ற அனுகிரகத்தையும் அருளிய ஸ்ரீ அம்மா பகவானுக்கு கோடானு கோடி நன்றிகள். உங்களுக்கும் என் அன்பான பரம்ஜோதிக்கும் என் நன்றிகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆன்மீக பயணத்திற்கு பின்னர் என்னை சேர வேண்டிய இடத்திற்கு அழைத்து வந்துவிட்டீர்கள் என்று கூறலாம். உள் அமைதி, நிம்மதி மற்றும் ஆனந்தம் என்னுள் எப்பொழுதும் நிறைந்துள்ளன. என் இதயம் ஆனந்தம் மற்றும் அன்பினால் நிறைந்துள்ளது. ஒருமைத்துவம் அனைவருடனும் மற்றும் அனைத்துடனும் ஒரு தொடர்பை உணர்கிறேன். என் வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் என்னுடன் எப்போதும் இருந்திருப்பதை பார்க்கிறேன். என்னை எப்போதும் வழிநடத்தி உள்ளீர்கள். கல்கி படையின் அங்கமாக இருக்கும் என் அதிர்ஷ்டத்தை என்னால் நம்பவே முடியவில்லை. பொற்காலத்தை ஸ்தாபனம் செய்ய தேவையான வேலைகளை நீங்கள் செய்ய உங்களுக்கு உதவ முடிகிறது. ஆன்லைன் செயல்முறைகளில் நம் நண்பர்கள் மற்றும் அன்பானவர்களின் அழகான முகத்தை பார்க்கும் பொழுது என் இதயம் நிறைகிறது. அவர்கள் அனைவரும் உங்களிடமிருந்து பரிசுகளை தினமும் பெறுகிறார்கள் என்பதை நான் அறிவேன். என் அன்பானவர்களின் முகத்தை பார்க்கும் பொழுது அல்லது சாலையில் செல்லும் மக்களை, பொருளக பணியாளர்களை, மெக்கானிக்களை, தபால் துறை ஊழியர்களை, மேலும் எனக்கு தெரியாதவர்களை பார்க்கும் பொழுது கூட என் இதயம் அன்பால் நிறைகிறது. மனதில் உரையாடல்கள் இல்லை, அமைதி மட்டுமே உள்ளது. நிகழ்காலம் மட்டுமே உள்ளது. கடந்த காலம் அல்லது எதிர்காலம் இல்லை. விலைமதிப்பற்ற நிகழ்கால நொடி மட்டுமே உள்ளது. துயரம் இல்லை. ஒருவருடைய இதயம் ஆனந்தம், அன்பு மற்றும் ஒருமைத்துவத்தால் நிறைந்துள்ள போது துயரம் எவ்வாறு இருக்கும்? வீட்டு கோவிலிலிருந்து நான் இதை எழுதும் பொழுது என் கன்னத்தில் நன்றி கண்ணீர் வழிகின்றது. இதயம் அன்பு மற்றும் நன்றியால் நிறைந்துள்ளது. எனக்கு இந்த அற்புதமான நிலையை அளித்துள்ள என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு பல கோடி நன்றிகள்.